ஒரு ஹிந்தி படம் சூப்பர் டூப்பரா ஹிட் ஆகுது. முக்கியமா அந்த படத்துல 3 பேர், அண்ணன் 2 தம்பிகள், அப்பா அம்மா, சென்டிமெண்ட் கேரக்டர்ஸ். பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட், அப்படியே கொண்டாடுறாங்க. அப்போ அவ்வளவுதான் அப்படின்ற இல்ல, தமிழ்நாட்டிலயும் அந்த பாட்டு படம் சமைட்டு அப்படின்ற மாதிரி கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. லெஜண்ட்ஸ் எல்லாரும் பாக்குறாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம், இந்த படத்தை ஏன் ரீமேக் பண்ணா என்ன, அப்படி பண்ணப்பட்ட படம் தான் 1975ல இந்த ஜூலை மாசம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான the great director K S. Sethumadhavan அவருடைய பண்ணது, அவருடைய இயக்கம். அந்த ஒரு ரீமேக் என்றாலும் தமிழில் மிக சிறந்த படங்களில் ஒன்று ரீமேக் படத்துல ஒன்று. முக்கியமா மக்கள் திலகம், வாத்தியார், புரட்சி தலைவர், மக்கள் மனசுல பொன்மன செம்மல் எல்லாமே எத்தனை mgr என்ற 3 எழுத்து ஏபிசிடிக்கு பெருமை சேர்த்தாங்க A to Zக்குள்ள. இப்படி எல்லாமே தன் வசம் வைத்திருந்த சக்சஸ் the man அப்படின்ற மாதிரி the great புரட்சி தலைவர் mgr அவர்கள் நடித்த படம். அதுவும் 2 வேடங்களில் முக்கியமா ஒருத்தர் வந்து ஒரு தெப்ட் அந்த கதாபாத்திரத்துக்காக அப்படியே மாதிரி ஒரு கடத்தல் சின்ன சின்ன கிரைம்ஸ் அந்த மாதிரி, இன்னொருத்தர் வந்து ஜாலியான ஒரு கேரக்டர் அப்படி. அடுத்த தம்பி தான் முக்கியமான கேரக்டர் சந்திரமோகன், தெலுங்கு நடிகர். சமீபத்துல அவர் புகழஞ்சலி செலுத்திடலாம், அவர் இப்ப இல்ல. அவர் நிறைய பெருமையா அதை சொல்லியிருக்காரு. யங்ஸ்டர் சூப்பரா வந்து அவருக்கு எஸ்பிபி ஒரு பாட்டு பாடுற மாதிரி, அதெல்லாம் பெரிய விஷயத்துல கனெக்ட் ஆன விஷயம். அவர் இன்னொரு படம் நம்ம பார்த்தோம்னா நீங்க அப்படியே ரீகால் பண்ணி பாருங்க. தெலுங்கு ரசிகர்களுக்காக சொல்றேன், சங்கராபரணத்துல ஒரு சிறப்பான ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அப்புறம் நிறைய படங்கள்ல அப்புறம் அப்புறம் பின்னா தமிழ்லயும் கொஞ்சம் நடிச்சிருக்காரு. தெலுங்குல அதிகமா அப்பா கேரக்டர்னா அமைதி பிளஸ் சென்டிமெண்ட் யதார்த்தமானா அவர் தான் நடிச்சு பெரிய லெவல்ல ரீச் ஆனவர் அவரு. இதுக்கப்புறம் முக்கியமா பிளாஷ்பேக் நம்ம போவோம். அழகான வீடு ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல காட்டுவாங்க. ஒரு பூஜை சின்னதா பண்ணிட்டு ஃபங்க்ஷன் மாதிரி ஆரம்பிச்சு ஒரு வாய்ஸ் பாட்டு அற்புதமா ஆரம்பிக்கும். வந்து அன்பு மலர்களே, இந்த பாட்டு சொல்லும் போது ஒரு சின்ன காமெடி அப்புறம் சீரியஸுக்கு வரேன். ஏன்னா அப்புறம் காமெடி சொல்ல முடியாது. ஏன்னா இந்த பாட்டு வந்த பிறகு, இந்த படம் வந்த பிறகு, இங்கில முதல்ல சொன்னோம் இல்லையா, ஒரு குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்குன்னு குடும்ப பாட்டுன்ற மாதிரி பிரிஞ்சவங்க ஒண்ணு சேர்த்து ஒரு பாட்டு உதவுதுன்ற விஷயம் இந்த பாட்டுல இருந்து வேற லெவலுக்கு ரீச் ஆயிட்டு இதை கிண்டல் பண்ற ஒரு சொல்லுவோம், சட்டையர் பண்ற மாதிரி. ஏன்னா அது வந்து சினிமாவுக்கு ஒரு அடையாளம் தான். அது வந்து நகைச்சுவை படத்துல ஒண்ணு வந்து அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அது ராம்கி சார் நடிச்ச படம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முக்கியமா செந்தில் சாருக்கு அந்த காமெடி கரெக்டா வந்து டேரக்டர் அவரோட சேர்ந்து அப்பா பையன் விஷயத்துல செந்தில் சார் காட்டும் போதுதான் அந்த பாட்டை பாடி ஒரு சின்ன அந்த அந்த காமெடிக்காகவே படம் அதுல தனியா போன படம். அது பிளாஷ் இருக்கும், அது என்னன்னு அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். அது காமெடிக்காக சொன்னேன். ஏன்னா இந்த பாட்டு அந்த படத்துக்கு உதவிச்சுன்ற மாதிரி விஷயம், அதுவும் ஒரு காரணம் அந்த படத்துக்கு. முதல்ல வந்துருவோம். அவங்க அழகா பாட்டு ஆரம்பிப்பாங்க. அற்புதமான பாடல் வரிகள். The great கவிஞர் வாலி அவர்கள், வாலிப கவிஞர் அப்படின்னு சொல்லலாம். தத்துவத்துல எழுதினாரு, பக்தி பாடல் எழுதினாரு, mgr மக்கள் தலைவருக்காக நிறைய பாட்டு எழுதி அந்த சென்டிமெண்ட் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகி அந்த டீம் நிறைய சக்சஸ் கொடுத்தவங்க the great Vaali அவர்கள். இந்த படத்துல எல்லா பாட்டும் எழுதினாங்க. இசை மெல்லிசை மன்னர் MS Viswanath அவர்கள், அற்புதமான இசை. பாட்டு டைட்டிலே ஆரம்பிச்சு டைட்டிலே கூட அந்த நாளை நமதே பாட்டு தான் பேக்ரவுண்ட் மியூசிக் வரும். அந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி 2 வாட்டி 3 வாட்டி அது கரெக்டா ஒவ்வொரு விஷயத்துல வரும். அது பாட்டுக்கு அப்புறம் முக்கியமா வாலி அவர் இந்த படத்துல வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சு அந்த அந்த சீன் அப்புறமா சொல்றேன். இந்த விஷயத்துல இந்த படத்துல ஒரு விஷயம் லைன் ஒரு வார்த்தையை மட்டும் சிறப்பா மாத்தினாரு.
எனக்கு தெரிஞ்சு ஒரு ரசிகனாக என்னோட சீனியர்ஸ் வழக்கமான இருக்கீங்க, நீங்க தெரிஞ்சா சொல்லுங்க, அறிஞ்சா சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். நயனங்கள் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அது கரெக்டா நீங்க கேட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீல நயங்கள், நீல நயனங்களில் சொல்லும் போதே பாருங்க, தூயமான அந்த தெளிவா சொல்லணும், இல்லைன்னா தப்பாயிடும். நீல நயனங்களில் அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்ச ஒரு பாட்டு செம்ம இட்டு லவ் போயிட்டாங்க ரெண்டு பேரும் பாட்டு. அது ஓகே, ஃபர்ஸ்ட் சீன் வருவோம். அப்படி ஆரம்பிக்கிற ஃபங்க்ஷன் அங்க யார் அப்பா கேரக்டர் டிராயிங் ஓவியர் போடுவாரு. அவரு யாருன்னா ஒரு படம் பேர் சொல்றேன், முக்கியமா JK sir the great writer, அவருடைய எழுதுன கதை பத்தி சொல்றேன். உங்களுக்கு இதெல்லாம் டக்குன்னு நினைவுக்கு வந்தா நம்ம சினிமா ஃபேன்ஸுக்கு சக்சஸ் தான். சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவார். அதை வச்சு ஒரு சீன், மகளுக்கு கோவம் வரும், அம்மாவுக்கு கோவம் வரும், இன்னொன்னு உண்மை தெரியும் நம்ம ஆடியன்ஸுக்கு, யோ இவன் தான் அவன். பிளஸ் பொண்ணுக்கும் அந்த அந்த ஒரு டைலாக்கை வச்சு அந்த ஒரு கதையின் பேரை வச்சுதான் அழகா ஒரு சீன் வரும். ஞாபகம் வந்து எல்லாரும் சொல்லிடுறேன். இந்த இயக்குனர் ரசிகன் பண்ண அவள் ஒரு தொடர்கதையில முக்கியமான அந்த ஒரு சபல புத்தியோட அலையிற ஒரு கேரக்டர், அந்த அவருடைய தப்பு செஞ்சதுக்கு ஒரு விஷயம் படாப்பட்டு அந்த கேரக்டர் தெரிஞ்சதுக்கு இந்த அழகா சில நேரங்கள் சில மனிதர்கள் அதை வச்சு முடிச்சிருப்பாங்க. அவரை சொல்ல வந்த அவரு தான் அதுல அப்பா கேரக்டர் நடிச்சிருப்பாரு ஓவியரா. இந்த ஓவியர் சொல்லும்போது அப்படியே பல வருஷத்துக்கு பின்னாடி நாம வருவோம். பிரம்மான்னு ஒரு படம் வந்தது இல்லையா, அது கண்டென்ட் இந்த படத்தோட ஒரு சின்ன கனெக்ட். ஆனா ஒரு வில்லன் போட்டோ வரைஞ்சு கொடுத்தா என்ன பிரச்சனை வரும்ன்றத ஒரு வாட்டி இதுல வந்து ஒரு வாட்டி பார்த்துட்டு அப்படியே வரைவாரு. பிரம்மா படத்துல நீங்க சின்ன வயசு போட்டோ கொடுத்தவ வரைகிற மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் மூலம் வச்ச ஒரு அந்த ஓவியர். அதனால அப்படி சின்ன ஒரு சந்தோஷம் சொன்ன நம்ம சினிமாக்குள்ள தொடர்புகள் வழக்கமா சொல்லுவோம் இல்லையா, அதுதான் நம்ம தமிழ் சினிமா பெருமை, எல்லா சினிமா பெருமை. ஒரு திரைக்கதை கணக்குல அப்படி ஒரு விஷயம். இவர் என்ன பண்ணுவாரு, ஃபேமிலியோட இந்த பாட்டு லைன்ல எல்லாம் முடிஞ்சு அந்த பாட்டு வந்து பின்னணி பாடுவங்க எல்லாரும் ஈஸ்வரி கூட சேர்ந்து பாடின மாதிரியும், அஞ்சலி பாடின மாதிரியும், அப்புறம் சோபா அவங்க சேர்ந்து பாடின மாதிரியும், சின்ன பசங்களுக்கு வாய்ஸ் கொடுத்த மாதிரியும், படத்துல வேலைக்காரி வீட்டுல வேலை செய்யற கதை அவங்களும் முக்கியமான அதையும் காமிச்சிருவாங்க. அற்புதமா பாட்டு போகும். இந்த பாட்டு போகும்போது பேக்ரவுண்ட்ல ட்ரெயின் ட்ராக் காட்டுவாங்க. அது சினிமா விஷயம் தெரிஞ்சவங்க நம்ம பார்த்தோம்னா நமக்கு புரியும். ஏன்னா ஏதோ ஒரு சம்மந்தப்பட்ட சீன் அங்க வரும்ன்ற மாதிரி ஒரு விஷயம் தான். ஊருக்கு ஒதுக்குறமா இருக்க வீடு அப்படி வச்சுக்கலாம், இல்ல அடுத்த சீன் டிராவல் அந்த மாதிரி சம்மந்தமா ஒரு விஷயம், அதுவும் படத்துல அந்த சீன் வரும், அதையும் நான் சொல்றேன், கரெக்டா பாத்துக்கோங்க. இப்படி நடக்கும். இப்பெல்லாம் முடிச்சு நான் ஒரு ஏதோ வெளியே கிளம்புவார் கார்ல, பாய் பாய் சொல்லிட்டு வரும்போது சாக்லேட் பசங்க கேட்டோன்னே வந்த உடனே எதுல இருந்து வில்லன் கும்பல் வரும். Nambiar character, the great villain Nambiar, நல்ல மனிதர் குருசாமி. அவர் இந்த படத்துல வழக்கமான வில்லன், mgr ஏற்ற வில்லன் மாதிரி அற்புதமா பண்ணிருப்பாரு. அவர் குரூப்போட வரும்போது அடையாளம் பார்த்த உடனே அந்த சீன் என்ன அப்ப விளக்கம் தெரியாது, அவங்க போயிடுவாங்க. ஒரு செக்யூரிட்டி வந்து இந்த மாதிரி கொலை பண்ணிட்டு நகையை கொள்ளடிச்சு போயிட்டாங்க சொல்லுவாங்க. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் வரும். போலீஸ் ஸ்டேஷன் போய் இவரே வந்து நான் அவன் முகம் முதல்ல எனக்கு பதிஞ்சு போச்சு, நான் எழுதி வரேன்னு சொல்லுவாரு. அதுக்கு முன்ன ஒரு கட்டில வந்து the great எல்லா படத்திலும் செல்லமா கோபி சார் சொல்ற கோபாலகிருஷ்ணன் அவர்கள் நவகிரகம் படத்தை நீ சொல்லியிருக்க, அதுல முக்கியமான கதாபாத்திரம் கேபி சார் படத்துல ரெகுலரா வருவாரு. நவகிரகம் படத்துல தான் அவர் முக்கியமா அதிகமா சீன்ல வந்து நாகேஷ் சார் ஃப்ரெண்டா வர கேரக்டர். அடுத்தது எல்லா படத்துலயும் ஒரு சீன் ஏதோ ஒரு வக்கீல், ஜட்ஜு, போலீஸ் இந்த மாதிரி ஒரு முக்கியமான கேரக்டர். அப்படி ராபர்ட் கதாபாத்திரத்துல we Gopi Gopa நம்ம சினிமாவில சம்பந்தம் கோபி சார் கூப்பிடுற அவர் நடிச்ச ஒரு கேரக்டர். அவர் வந்து மனசாட்சி ஒருத்தது நம்ம கொலை பண்ணிட்டோம், திருடு இது ஒரு தப்பாச்சுன்னு சொன்ன உடனே அதுக்கு ஒரு அட்வைஸ் பண்ணுவோம். அப்போ வந்து வில்லன் வந்து அது சீன் எக்ஸ்பிளனேஷன்னா காலை தூக்கி ஸ்டேபிள் வைக்கும் போது ஷூ நம்பர் டிஃப்ரெண்ட் வரும். இது ஒரு சின்ன கவனத்துக்காக தான். ஏன்னா அதை வச்சுதான் கிளைமேக்ஸ் ஒரு ட்விஸ்ட் கண்டினியூ ஆகும். அந்த ஷூவோட அடையாளம் நம்பர் மாறும். எல்லாரும் ஒரு ஜோடியில வந்து 9னா 9, 8னா அப்படிதான் போடும். ஆனா அந்த வில்லன் கதாபாத்திரம் ஒரு நம்பர் வேற ஒரு நம்பர் வரையும் ஷூ கதா அப்படி அணியிற மாதிரி ஒரு விஷயம் அதுல இருக்கும். அதுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் விளக்கமும் கொடுத்துருப்பாங்க. அப்படி கட் ஆகும். அடுத்த சீன் வேற என்ன, வில்லன் பார்த்தா சும்மா இருப்பானா, என்னுடைய யோசனை என்னன்னு வில்லன் இன்னொருத்தர் கேட்கும்போது நான் அந்த ஒருத்தரை பார்த்துட்டு ஒரு டிராயிங் ஒருத்தர் நம்ம பார்த்துட்டானே உண்மையை சொல்லிட்டா என்ன பண்றது, அதே யோசனை அதுக்கே நமக்கு புரிஞ்சிடும் அடுத்த சீன் தான். கரெக்டா வீட்டுக்கு போற டிராயிங் போட்டிருப்பாரு, ஃபர்ஸ்ட் கிளாஸா வரைஞ்சிருக்கிய, நான் நினைச்சது சரிதான், உன்னை உயிரோட விடுங்க சொல்லிட்டு டுமில் பொண்டாட்டி ஒரு கேரக்டர் டுமில் அவுட். பசங்களை மட்டும் எப்படி தப்பிப்பாங்கன்னு அழகா நம்ம சமிஷன் பண்ற மாதிரி கடைசி பையன் மட்டும் வேலைக்காரி அடாப்ட் பண்ற மாதிரி போயிடும். இன்னும் ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓடும்போது வெளியே வந்து கோபி சார் பாத்துட்ட உடனே அவர் தான் அங்க திரும்பி ஒரு சீன் வந்துச்சு இல்லையா, அதனால நீங்க எப்படி போயிடுங்க நான் அவங்க காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு கிட்ட வந்து கூப்பிட்டு ட்ராக்கை மாத்தி அமைச்சோடனே வில்லனுங்க ட்ராக்கை மாத்துவாரு. அவங்க எங்க போறாங்கன்னா அடுத்த நாள் விடிகிற மாதிரி ஷாட் வரும். ரயில்வே ட்ராக்ல கூட்ஸ் வண்டியில அண்ணன் கேரக்டர் ஏறிட்டு தம்பி துரத்தின்னு வரும். அண்ணா அண்ணா தம்பி தம்பி அதிக வாட்டி அண்ணா அண்ணான்னு குரல் கொடுத்த துரத்தி வந்து முடியாது, மயக்கமா வந்துடும். நம்ம ஏற்கனவே சவால்ல பேசியிருக்கோம், ஒரு ட்ரெயின்ல எப்படி ஒண்ணு அதை தப்பிக்கும் போது ஒண்ணு சேர்ந்துட்டு பிரிவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஷயம் இது முதல்ல வந்துச்சு, அது அப்புறம் வந்துச்சு. அப்படி போகும். அவர் எங்க போய் வளர்றாரு, இவர் எங்க வளர்றாரு, ஆக்சுவலி வேலைக்காரி அவங்க கிட்ட வர பசங்க, இந்த மூணு பசங்களை எப்படி ஒண்ணு சேர்றாங்கன்னு சூப்பரா சீன் பை சீன் அழகா பண்ணிருப்பாங்க. ஒவ்வொரு சீனும் ஆர்வம் தான். The great நாகேஸ்வரன் அவருக்கு தனியா கேரக்டர் அவர் சிறப்பா பண்ணிருப்பாரு. இப்போ பாடகர்னு கண்டிப்பா ஒரு கேரக்டர் வந்துச்சு. அந்த வேலைக்காரிட்ட வளரும் அந்த பையன் வந்து ஒரு வசதியான வீட்டு பையன் வந்துட்டு ஒவ்வொரு வாட்டி கிளப்ல பாடும்போது அழகா சீன் உங்க மூணு பேர் சேர்க்கறதுக்கு ஒரு கனெக்ட் வந்துட்டு நான் எல்லா பாட்டு பாட்டு வழக்கமா ஒரு இந்த பாட்டு பாடுவேன் எங்க ஃபேமிலிக்காக பாட்டு, அப்பதான் அந்த அன்பு மலர்களை ஆரம்பிச்சு பாடுவாரு. ஒரு கட்டத்துல ரெண்டு அண்ணனும் பக்கத்துல இருந்து ஒரு அண்ணன் ஒண்ணு சேர்ந்துருவாரு, இன்னொரு அண்ணன் தூரத்துல பார்த்து ஆனா திருடு அந்த கிரைம் கும்பல் விட்டுல இப்ப நம்ம காட்டி கொடுக்க சொல்லிட்டு தூரமா இருப்பாரு. அப்படி போக இன்ட்ரெஸ்டிங்கா. இது நடுவில் லதா மேடம் அவங்க சிறப்பா நடிச்ச படத்துல இது ஒண்ணு. அழகு அழகு அவ்வளவு அழகு. இப்ப சீரியல்ல சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய இன்டர்வியூல சந்தோஷமா சொல்லியிருக்காங்க. மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் இந்த படம்லாம் என்னால மறக்க முடியாது. அவங்களுக்குன்னு தனி ஒரு அதான் அந்த பாட்டு கடிச்சு ஹோட்டல் குரூப் காட்டும் பொழுது அது ஒரு சீன் அப்படியே போகும். அது கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்காது, ஒரு ஜாலியா ஒரு பொழுதுபோக்கு மாதிரி. அப்போ வந்து இவங்க ரெண்டு ஒரு கான்ட்ரவர்சி வரும், அதுல வந்து ஒண்ணு சேர்ந்த மாதிரி. அப்போ ஒரு பாட்டு வரும், நான் ஒரு மேடை பாடகன் பாட்டும் சரி இவங்க பாட்டு அந்த டூயட் பாட்டு ஏற்கனவே சொல்லிட்டேன் நீல நாயகன். அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு, எல்லாரும் டிவியில வந்து நைட்ல பாக்குற பாட்டு போட்டு அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து வேற லெவலுக்கு அதை ரீச் பண்ணிட்டாங்க, சக்சஸ் பண்ணிட்டாங்க. என்னை விட்டால் யாரும் இல்லை அந்த லைனு அப்படி ஆரம்பிச்சு அவங்க ரெண்டு பேர் பண்ற அந்த சின்ன சின்ன அந்த ஒரு அட்ராக்ஷன் லவ்வர்ஸ்ன்னு அற்புதமா இருக்கும். இதுக்குன்னு தனி ஃபேன்ஸ் நம்ம பாடல் ரசிகர்ல அப்படி ஒரு கும்பல் இருக்காங்க, சந்தோஷமா சொல்றேன். அப்படி ஒரு அந்த இந்த மாதிரி இந்த பாடல்கள் எல்லாமே இணைஞ்ச படம் தான் நாளை நமதே. கிளைமேக்ஸ் வழக்கம் போல அந்த ராபர்ட் கதாபாத்திரம் ஒரு ட்விஸ்ட் ரிலீஸ் ஆகும். அப்படியே போயிட்டு அந்த ஷூ மேட்டரை வச்சு கண்டுபிடிச்சு எப்படி அவங்கள பழி வாங்குறாரு அண்ணன், அந்த சஸ்பென்ஸ் பிரம்மாண்டம் செலவு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிளைட்டு அந்த ஒரு ட்ராக் அப்புறம் சேசிங் எல்லாமே ஒவ்வொரு சீனுமே படத்துல பிரமாதமா இருக்கும். தமிழ் சினிமால நாளை நமதியோட சக்சஸ் வந்து வேற லெவல். அது வந்து இன்னும் கூட கொண்டாடிட்டு இருக்காங்க.
1975, இப்போ வந்து 2022, 2024, 49 இயர்ஸ். அடுத்து 50 இயர்ஸ் இதை கொண்டாடணும். எந்த அளவுக்கு நம்ம செலிப்ரேட் பண்றோம்னு பார்ப்போம். நமக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம சேனல்ல வேற மாதிரி இதை கொண்டாடுற ஆசை இருக்கு. நீங்க எல்லாம் ஒத்துழைச்சு அதை பண்ணுவோம், செய்வோம். நீங்களும் உங்க லெவலுக்கு சினிமா ஃபேன்ஸ், உங்களால என்ன முடியுமோ அதை கொண்டாடி எழுதி நம்ம தமிழ் சினிமா ஒரு கொண்டாட்டம். பாடல்கள் சிறப்பு. இது அதிக பாடல்கள் இருந்த படம், போர் அடிக்கல, சூப்பர் ஹிட். படமும் போர் அடிக்கல, அவ்வளவு சக்சஸ் பண்ண படம். தியேட்டர்ல எல்லாம் ஃபேன்ஸ் எல்லாம் டிக்கெட் கிடைக்காமலாம் சொல்றாங்க, நியூஸ்ல அந்த மாதிரி கொடுக்குறாங்க, இன்ஸ் எல்லாம் அப்படி கொடுக்குறாங்க. ரிட்டன் போயிட்டு மறுபடியும் வந்து வந்து சண்டை போட்டு உள்ள போனது, கொண்டாடுனது. வாத்தியார் படம் செம்ம சூப்பர்ரா, சான்ஸ் இல்லடா, அவர் அழகா வாத்தியார் அந்த ரெண்டாவது கேரக்டர் தம்பி கேரக்டர் அற்புதமா பண்ணிருக்காரா அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடு பேசலாம். சில ரெண்டு மூணு நம்ம சீரியஸ் கிராமத்துல இருக்கும்போது பேசு, சினிமா விஷயம் பேசும்போது சொல்லி நான் கேள்வி கேட்டு சந்தோஷப்பட்டிருக்கேன். நான் இந்த படத்தை பார்த்தது என்னுடைய ஸ்கூல் டேஸ் தான். ஆனா அப்பெல்லாம் என்னன்னா ரீ ரிலீஸ் ஆகுற டைம் இப்ப பண்றாங்க. அப்ப வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கழிச்சு ஏதோ ஒரு கணக்குல, அதுவும் மக்கள் திலகம் படத்தை அடிக்கடி பண்ற மாதிரி, ஏன்னா கலெக்ஷன் ஆகும் நம்பிக்கையில. அப்படி ஒரு காலகட்டத்துல 85 வந்து அந்த படத்தை நான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷப்பட்டேன். தொலைக்காட்சியில கொஞ்சம் பார்த்தேன், ஃபுல்லா பார்க்க முடியல ஏதோ ஒரு காரணம் அப்போ. ஆனா பார்த்த உடனே அவ்வளவு சந்தோஷமா சாட்டிஸ்ஃபைடா மறுபடியும் பாட்டு கேட்காத ஏதாவது கேட்கும் போது நம்ம மிஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி பாடல்களும் அமைந்த படம் நாளை நமதே. முக்கியமா நாளை நமதே வந்து ஒரு நடிகருக்கு 10வது படம் அப்படி அன்னைக்கு என்ன சொன்ன இல்லையா ஒரு விஷயம், சிவாலய சமாளி நடிகர் திலகத்துக்கு 100, அது ஒரு கணக்கு 150 படம். அது மாதிரி இது வந்து மக்கள் திலகத்துக்கு 125வது படம். 125 படத்துல இந்த மாதிரி 125 நாள், 125 நாள், 200 நாள் ரெக்கார்டு. அப்படி அந்த நாட்கள்லயே 100 நாட்களுக்கு மேல ஓடி, அதுவும் எல்லா சென்டர்லயும், ஏபிசி சொல்றேன்ல, எல்லா சென்டர்லயும். அப்ப எந்த அளவுக்கு பிரிச்சாங்க நமக்கு தெரியல என்ன தகவல். ஆனா தமிழகத்தில் அனைத்து திரையரங்களும் மிகப்பெரிய வெற்றி வசூல் கொடுத்த படம் நாளை நமதே. அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரின்னு சொல்லலாம் நம்ம, அங்கேயும் நம்ம தமிழ் ரசிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களும் இதை பார்த்து கொண்டாடுறாங்கன்ற தகவல் தான் பதிவு செஞ்சிருக்காங்க. அதனால அந்த விதத்திலும் நாளை நமதே சிறப்பான ஒரு படம். மீண்டும் சந்திப்போம்.